வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் சீலப்பாடி கூட்டுறவு சொசைட்டிக்கு ஆப்போசிட்டில் சூப்பராக வடக்கு பார்த்து வாஸ்து பார்த்து அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வீடியோ இந்த வாரம் முழுக்க வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் சீலப்பாடி கூட்டுறவு சொசைட்டிக்கு பக்கத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக இந்த வீட்டை வந்து ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கோட அட்டகாசமாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டினுடைய வேலைன்னு பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வேலை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு பத்து சதவீத வேலை மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனவுடனே போர்ட்டிகோ போர்ட்டிகோ சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார் பார்க் பண்ணலாம், அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டி அட்டகாசமாக அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்கு படிக்க போகிறதுக்கு ஒரு சேஃப்டி கேட் ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கீழே படிக்கு அடியில் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தியன் டாய்லெட்டு காமன் டாய்லெட் ஒன்று வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மோட்ரு வைக்கிறதுக்கு கம்ப்ரஸர் மோட்ரு வைக்கிறதுக்கு ப்ரொவிஷனெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு முழுக்கவே த்ரீ ஃபேஸ் ஃபயரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் ஃபயரிங் எல்லாமே எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு நம்ம என்ட்ரன்ஸ் ஆன உடனே ஹால்ஸ் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. ஹாலில் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு ஃபால் சீலிங் டிசைன் அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க்கு, மாடுலர் கிச்சன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு. ஹாலில் ஒரு வால் ஃபுல்லாகவே டிவி ஷோகேஸ் செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபால் சீலிங் டிசைன் சூப்பராக பண்ணி கொடுத்துட்றாங்க. பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கிற மாதிரி அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடுக்கு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வடக்கு பார்த்த திசையில் கட்டினதுனால ஈசானிய மூலையில் போரும், வாயு மூலையில் செப்டி டேங்கு, அக்னி மூலையில் கிச்சன் சொல்லிட்டு வாஸ்து பார்த்து பார்த்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சனு. கிச்சன் சைஸ் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கிச்சனு. கிச்சனில் கபோர்டில் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துட்றாங்க. பத் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்குமே கொடுத்துட்றாங்க. ஓப்பன் ஸ்பேஸில் டைனிங்குமே கொடுத்துட்றாங்க. பார்க்கவே செம்ம லுக்காக இருக்கும். ஒர்க் போயிட்டுருக்கனால வீடு வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் இன்னும் வரல, ஒர்க் போயிட்டுருக்கு. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. பெயிண்டிங் எல்லாமே ஏசியன் பெயிண்ட் தான். வீடு தரமாக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடு கோட் பண்ணிக்கிற ரேட்டு ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். டைல்ஸ் எல்லாம் நாலுக்கு ரெண்டு மார்போ நைட்டில் தான் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும் டைல்ஸ் எல்லாமே.
இந்த பெட்ரூம் சைஸ் பதினாறுக்கு பத்து. இதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துறாங்க. அதுக்கடுத்து கெஸ்ட் பெட்ரூமு, அது வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துறாங்க. முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கூட்டுறவு சொசைட்டிக்கு ஜஸ்ட் பக்கத்தில் ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடை வந்து ஒர்க் போயிட்டுருக்கு. வீடு உங்களுக்கு நீங்கள் குடி போகணும் அப்படின்னாலும் உடனே போகலாம், இல்லை வாங்கி வாடகைக்கு விடனாலும் உடனே விடலாம். அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸான வீடு. ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் மட்டும் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தரமாக கட்டியிருக்காங்க. வீடு பார்க்க செம லுக்காக இருக்கும். ஹால் சைஸே பார்த்தீங்கன்னா பதினாறு பதினாறு, இதே சேம் சைஸில் தான் போர்ட்டிகோவும் கொடுத்துருக்காங்க. நல்ல காரு ஸ்பேசியஸாக கார் நிப்பாட்டிக்கலாம், பைக்லாம் நிப்பாட்டிக்கலாம். வீட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.